ஹாய் மக்களே, நான் தான் Mr kutty meenavan. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, திரும்பி நம்ம வந்து விசைப்படகுல தான் இருக்கோம். இன்றைக்கி நாங்கள் விசைப்படகுல என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இறால் பிரியாணி தாங்க சமைக்க போகிறோம். அதுக்காக தான் வந்து இந்த இறாலெல்லாம் எடுத்து ஆஞ்சிட்ருக்கோம். இந்த இறால் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா போராள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. போட்டில் மொத்தமாக 9 பேர் இருக்கனால 9 பேருக்கு எல்லாருக்கும் சமைக்கிறதுக்காண்டி கொஞ்சம் நிறைய இறாலே எடுத்து சமைச்சிட்ருக்கோம். இறால் நம்ம வந்து க்ளீன் பண்ணக்குள்ள பார்த்திங்கன்னா அதோட முதுகு பகுதியில் பார்த்திங்கன்னா ஒரு அதோட அந்த அழுக்கு மாதிரி ஒன்று இருக்கும். அதோட கழிவறை பகுதின்னு நினைக்கிறேன். அது அதோட கழிவறைன்னு நினைக்கிறேன். அது கழிவு, இறாலோட கழிவுனால என்றைக்குமே முதுகு பகுதியில் தான் இருக்கும். முதுகு பகுதியில் உள்ளதை அழகாக நம்ம எடுத்து கையை விட்டு அழகாக அந்த கத்தியை போட்டு சீவி க்ளீன் பண்ணி அழகாக வச்சிடணும். ஏன்னா நம்ம சாப்பிடக்குள்ள ஒரு மாதிரி அப்படியே மண் மாதிரி நறு நறுன்னு தட்டும். அதுக்காக ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிடணும். இப்போ நம்ம இறால் பிரியாணி செய்கிறதுக்கு அரிசியெல்லாம் ஓரளவு எடுத்து ஊற வச்சாச்சு. அந்த இறால் பிரியாணி செய்கிற எதில் செய்ய போகிறோம்னாக்கா, அந்த பெரிய பானை ஒன்று இருக்குல்ல, அந்த பானையில் தான் பார்த்திங்கன்னா இறால் பிரியாணி வந்து செய்ய போகிறாங்க. இப்போ அந்த பானை ஃபுல்லாக செய்ய போகிறாங்க இறால் பிரியாணி. ஏன்னா 10 பேருக்கு சமைக்கணும். மதியத்துக்கும் கொஞ்சம் சாயந்தரம் போல் சாப்பிடுவாங்க. 2 வேளைக்கும் சமைக்க போகிறாங்க. இந்த பானை ஃபுல்லாக வச்சு இப்போ பிரியாணி போடுறதுக்கான எல்லா பவுட்ரு, பிரியாணி பவுட்ரு, வெங்காயம், பச்சை மிளகா இது எல்லாத்தையுமே வெட்டி ரெடி பண்ண போகிறாங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் கடல் மேலே நடுக்கடலில் விசைப்படகுல எப்படி சமைக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தெள்ள தெளிவாக புரியும், ஃபுல்லாக புரியும். இப்போது நீங்கள் அந்த இறால் தான் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிற இடம் தான் அந்த விசைப்படகுல இருக்கிற ஒரு கிச்சன் ரூமு. இது கிச்சன் ரூமு. இப்படி தான் எவ்வளோ காற்று அடித்தாலும் எவ்வளோ இது வந்தாலும் இந்த கிச்சன் ரூமில் நின்று சமைக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் வாட்டமாகவே இருக்கும். ஏன்னா அதுக்காக தான் அந்த போட்லேயே சின்னதாக அழகாக அதுக்குள்ளே அடக்கமாக இருக்க மாதிரி செட் பண்ணிக்கிறாங்க. அதை மாதிரி அந்த சட்டி பானை வந்து நம்ம வடிகட்ட போலையும் அதில் கயிறை போட்டு தான் வந்து வடிகட்டுவாங்க. இப்போ வந்து அந்த பிரியாணி பவுட்ரு நிறையா பிரியாணி செய்கிறதுக்கு உள்ள மசாலா பவுட்ரு எல்லாமே போட்டாச்சு. போட்டு ஃபுல்லாக அந்த பானையில் போட்டு ரெடி பண்ண போகிறோம். ஏன்னா வந்து கடல் மேலே பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தமாரி பானை அந்த மாதிரி தான் சமைக்க முடியும். ஏன்னாக்கா மற்ற இதெல்லாம் சமைச்சா மிஸ் ஆகிடும்னு சொல்லிட்டு பானையில் தான் சமைக்க முடியும். இப்போது விசைப்படகுலாம் பார்த்தீங்கன்னா வந்து சமைக்கிறதுக்குனே வந்து ஆள் வந்து தனியாக இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரி ஒயிட் ரைஸு இந்த மாதிரி சமைக்கிறதுக்குனே தனியாக இருப்பாங்க. அவங்க மட்டும்தான் வந்து மீன் குழம்பா இருந்தாலும் சரி, ஒயிட் ரைஸாக இருந்தாலும் சரி, அவங்கள தான் ஃபுல்லாக வைப்பாங்க. இவர் பார்த்தீங்கன்னா பிரியாணி நல்லா செய்வாருன்னு சொல்லிட்டு இவரை வந்து இவர் இண்டிவிஜுவலாக தனியாக வந்து இவர் மட்டுமே சமைச்சு எடுத்துருவார். மீதி பேர்லாம் வந்து வேலை பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அந்த பாடை அடித்து கொட்டுவாங்க அல்லது வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா இந்த இறால் ஆயிரத்துக்கே நமக்கு வந்து டைம் ரொம்ப அதிகமாக எடுத்துக்கும். ஏன்னா நம்ம வந்து உள்ளே உள்ளது நல்லா க்ளீனாக ஆயிரும். இல்லாக்காட்டி நம்ம சாப்பிடக்குள்ள நறு நறுன்னு வந்து மண் தட்டும். அதனால் வந்து க்ளீனாக ஆஞ்சிடணும், இல்லாட்டி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் காற்றோட சீற்றமெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால சமைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். ஏன்னா போட்டோட ஆட்டம் வந்து இருக்கவே இருக்காது. அதனால் சமைக்கிறது ஈஸியாக இருக்கும். இதே வந்து காற்று ரொம்ப அதிகமாக இருந்தால் போட்டோட ஆட்டம் அதிகமாக இருக்கும். சாப்பாடு உள்ள தண்ணி வந்து நம்ம மேலே வந்து சிந்தி சிந்தி படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இப்போ வந்து அந்த பிரியாணிக்கு வந்து போதுமான அளவு வந்து தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன்னாக்கா அந்த ஒரு ஜக்கு வச்சுக்கிறாங்களா, அதுதான் வந்து அளவு ஜக்கு. அதில் மட்டும்தான் ஊற்றுவாங்க, மீதி எதுலேயுமே எடுத்து ஊற்ற மாட்டாங்க.
அளவு.
ஏன்னா சாப்பாடுக்குன்னு உள்ள அளவு ஜக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மொத்தம் நாங்கள் இருக்கிற தங்குல வந்து 4 நாள் இல்லாட்டி 5 நாள் இருப்பார். 5 நாளில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 2.5 லட்சம் 3 லட்சம் வந்து செலவு பண்ணி கொடுத்துருப்பாங்க போட்டு. அந்த காசை வந்து 3 நாளில் வந்து எப்படியும் எடுத்துடணும்னு சொல்லிட்டு கடுமையாக வந்து ஓனர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கடுமையாக மீனை பிடிச்சி ஏற்றிடணும்னு சொல்லிட்டு கடுமையாக இழுத்துட்டு இருப்பாங்க. இப்போது ஃபுல்லாக பிரியாணியை வந்து இறக்கியாச்சு. திடீர்னு வந்து ஒரு அசம்பாவிதம் வந்து ஏற்பட்டு போச்சு. என்னன்னாக்கா போட்டில் வந்து ஒருத்தர் பார்த்தீங்கன்னா வந்து சனிக்கிழமை இறால் பிரியாணி செய்ய வேணாம், வெஜிடபிள் பிரியாணி செஞ்சுட்டு இறாலை வறுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் சனிக்கிழமை விரதம் இருப்பாங்க நிறையா பேர். அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி செஞ்சு இறாலை வந்து வறுக்கிறதுக்கு வந்து ரெடியாக வச்சாச்சு. ஏன்னா அது வெஜிடபிள் பிரியாணி வேறு சைடிஷ் வந்து சாப்பிட்டுப்பாங்கிறதுக்காண்டி இறாலை மட்டும் தனியாக எடுத்தாச்சு. எடுத்து தனியாக இறாலை வந்து வறுக்க ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பாருங்க, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு தேவையான அந்த மசாலா பவுட்ரு போட்டாங்க. சைவம் சாப்பிட்றவர் யார் யாருனாக்கா ஓனர் வந்து சைவம் சாப்பிடாத இருக்கிறனால அவருக்கு வந்து உடனே வந்து வெஜிடபிள் சாப்பாடை போட்டு சாப்பிட்றதுக்கு வந்து ரெடி ஆகிட்டார். பாருங்க, கடல் மேலே எப்படி கொதிக்க கொதிக்க பாருங்க, வேறு லெவல் சாப்பாடு செம்மையாக இருக்கும். கடல் மேலே சாப்பிட்றோட மீனோட டேஸ்ட்டே வந்து தனி ரகம். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உயிரோட பிடிச்சி உயிரோட செஞ்சு அழகாக வச்சுருப்பாங்க. சாப்பிடக்குள்ள வந்து அவ்வளோ சுவையாக இருக்கும். இது வந்து இந்தமாரி உணவெல்லாம் வந்து மீனவர்களால் மட்டும்தான் இதெல்லாம் சாப்பிட முடியும். ஏன்னா அவங்க தான் கடலுக்கு போயிட்டுருக்காங்க. கடலுக்கு போகக்குள்ள வந்துட்டு மீனை பிடிச்சி உடனே கைக்கு வந்ததுனால உடனே சாப்பிட முடியுது. அதனால் வந்து இந்த டேஸ்ட்டை அனுபவிக்கிற பாக்கியம் கொடுத்தவங்களே மீனவர்கள் தான். சரி, நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்குறேன். இப்போ வந்து செஞ்சு வச்ச ஆனியன்லாம் எடுத்து எல்லோரும் வந்து வெஜிடபிள் சாப்பிட்றவங்க வெஜிடபிள் போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இறால் ரெடி ஆகிறதுக்கு இன்னொரு 1/2 அன் ஹவர் ஆகும்னு நினைக்கிறேன். ரெடி ஆகிட்ட பிறகு எல்லோரும் வந்து போட்டு சாப்பிட்லாம். இப்போதைக்கு இவங்க கொஞ்சம் வெஜிடபிள் சாப்பிட்றவங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம க்ளீன் பண்ண இறாலை வந்து வறுக்கிறதுக்கு சட்டியில் போட்டுட்ருக்கோம். பாருங்கள், எல்லாத்துக்குமே சாதாரணமாக நாங்கள் வெறும் சாப்பாடை மட்டும் செஞ்சு சாப்பிட மாட்டோம். கடல் மேலே நமக்கு என்னென்னலாம் பிடிக்குதோ எது வேணால் நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். எல்லாமே இருக்கும். பானிபூரி கூட நாங்கள் போட்டு சாப்பிடுவோம். இப்போ ஒரு வழியாக வந்து நம்ம க்ளீன் பண்ண இறாலை வந்து சமைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அந்த வெஜிடபிள் பிரியாணியில் போட்டு இறால் வறுவலையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி இப்போ நம்ம வந்து சாப்பிட போகிறோம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்மளும் போட்டாச்சு. எல்லோரும் வந்து அவங்கவுங்க போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி நான் கொஞ்சம் சாப்பிட்டு தான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா சில பேர்
எடுக்கல, சும்மா அச்சு பார்த்தேன்.
ஒரு பேர் பார்த்தீங்கன்னா ராக்கெட் ராஜா. அவர் தான் ராக்கெட் மாதிரி எங்கேயாச்சும் ஓரமாக உட்காந்துருப்பாங்க. விசைப்படகுல எல்லாருமே சைடில் தான் உட்காந்து சாப்பிடுவோம்.